ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி, பொதுக்காலத்தின் முதல் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வசனங்கள் ஐந்து முதல் பனிரெண்டு. சகோதர சகோதரிகளே, வரவிருக்கும் உலகு பற்றி பேசுகிறோம். கடவுள் அதனை வானதூதரின் அதிகாரத்திற்கு பணியச் செய்யவில்லை. இதற்குச் சான்றாக மறைநூலில் ஓரிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது இதுவே: மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? ஆயினும் நீர் அவர்களை வானதூதரை விட சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாகச் சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றுக்கு மேலாக அவர்களை நியமித்தீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். அனைத்த அனைத்தையும் மனிதருக்கு அடிபணியச் செய்தார் என்பதால் எதையும் பணியாதிருக்க விட்டுவிடவில்லை எனலாம். எனினும் அனைத்தும் மனிதருக்கு இன்னும் அடிபணிய காணோம். நாம் காண்பதோ சிறிது காலம் வானதூதரை விட சற்று தாழ்ந்தவராக்கப்பட்ட இயேசுவையே. இவர் துன்புற்று இறந்ததால் மாட்சியும் மாண்பும் இவருக்கு முடியாகச் சூட்டப்பட்டதை காண்கிறோம். இவ்வாறு கடவுளின் அருளால் அனைவருடைய நலனுக்காகவும் இவர் சாவுக்கு உட்பட வேண்டியிருந்தது. கடவுள் எல்லாவற்றையும் தமக்கென்று தாமே உண்டாக்கினார். அவர் மக்கள் பலரை மாட்சியில் பங்கு கொள்ள அழைத்துச் செல்ல விரும்பிய போது அவர்களது மீட்பை தொடங்கி வழிநடத்துபவரை துன்பங்கள் மூலம் நிறைவுள்ளவராக்கினார். இது ஏற்ற செயலே. தூய்மையாக்குகிறவர் தூய்மையாக்கப்படுவோர் அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே. இதனால் இயேசு இவர்களை சகோதர சகோதரிகள் என்று அழைக்க வெட்கப்படவில்லை. உமது பெயரை என் சகோதர சகோதரிகளுக்கு அறிவிப்பேன், சபை நடுவே உம்மை புகழ்ந்து பாடுவேன் என்று கூறியுள்ளார் அன்றோ? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை திருவசனங்கள் இருபத்தி ஒன்று தொடங்கி இருபத்தி எட்டு முடிய. அவர்கள் கப்பர்நாகும் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாட்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எங்களுக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெரும் கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறதே. இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகளும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக் கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் எபிரேய நூலாசிரியர் துன்பம் நம் வாழ்விற்குள் கொண்டு வரக்கூடிய இரண்டு நன்மைகள் குறித்து பேசுகிறார். முதலாவதாக, இவர் அதாவது கிறிஸ்து துன்புற்று இறந்ததால் மாட்சியும் மாண்பும் முடியாக சூட்டப்பட்டதை காண்கிறோம் என்று எழுதுகிறார். துன்பத்தின் வழியாக ஒரு மனிதர் தன் வாழ்வின் மாட்சியையும் மாண்பையும் அடைகின்றார் என்பதை இங்கு சுட்டிக்காட்டப்படும் செய்தி. மேற்கண்ட வசனத்தில் வரும் துன்புற்று இறந்ததால் என்கின்ற வார்த்தைகள் இயேசுவை பொறுத்த அளவில் உடல் சார்ந்த நிலையில் உண்மை என்றாலும் நாம் அதை உள்ள அளவில் புரிந்து கொள்ளலாம். அதாவது அதாவது எந்த ஒரு மனிதர் தன்னுடைய அகந்தை, ஆணவம், தன்னை மையப்படுத்தி மட்டும் வாழ்தல் ஆகியவற்றை விட்டுவிட துணிகின்றாரோ அவர் முதலில் தனது ஈகோ என்று சொல்லப்படுகின்ற சுயத்திற்கு இறக்கின்றார். அடுத்ததாக அப்படிப்பட்ட இறக்கின்ற அனுபவம் மிகவும் துன்பகரமானதாகத்தான் இருக்குமே ஒழிய சுகமாக இருக்கப் போவதில்லை. எனவே நாம் வாழுகின்ற பொழுதே துன்புற்று இறக்கக்கூடிய மனிதர்களாக மாற முடியும். இப்படிப்பட்ட துன்புற்று இறத்தலுக்கு எந்த ஒரு மனிதர் தயாராக இருக்கின்றாரோ, அதாவது உறவு வாழ்வில் விட்டுக் கொடுத்தல், தியாகம், இழத்தல் ஆகிய காரியங்களை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றாரோ அந்த மனிதருக்கு கடவுள் தம் மாட்சியையும் மாண்பையும் மணிமுடியாக சூட்டுகின்றார் என்பதை எபிரேய நூலாசிரியர் சொல்லக்கூடிய முதல் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவதாக, கடவுள் இயேசுவை துன்பங்கள் மூலம் நிறைவுள்ளவராக்கினார் என்கிறார் எபிரேய நூலாசிரியர்.
ஒரு பக்கம் சாதாரண மனிதர்களாகிய நாம் துன்பங்கள் நம் வாழ்வின் மகிழ்ச்சியை, உறவை, மனிதத்தன்மையை குறைவுள்ளதாக்குகின்றன என்று எண்ணுகின்றோம். ஆனால் இன்னொரு புறமோ விவிலியம் துன்பங்கள் வழியாக மட்டுமே ஒரு மனிதர் நிறைவுள்ளவராக முடியும் என்பதை எடுத்துரைக்கின்றது. இந்த முரண்பாட்டை எவ்வாறு புரிந்து கொள்வது? துன்பங்கள் நம் வாழ்வில் செய்ய முனைவதெல்லாம் நம்மில் இருக்கின்ற அகந்தையையும் ஆணவத்தையும் அகற்றுவதுதான். உண்மையை சொல்லப்போனால் அகந்தை அதிகமாக இருப்பதற்கும் துன்பம் அதிகமாக நம் வாழ்விற்குள் வருவதற்கும் நேரடி தொடர்பு உண்டு. என் வெற்றி, என் இன்பம், என் வழி, என் மகிழ்ச்சி என்று வாழும் ஒரு நபர் அதிகமாக துன்பப்படுவதும் வேதனைப்படுவதும் தவிர்க்க முடியாதது. எனவே துன்பங்கள் வரும்போது ஒரு மனிதர் இரு அணுகுமுறைகளை மேற்கொள்ளலாம். ஒன்று, துன்பங்கள் வருகின்றனவே என்று எண்ணி அதையே நினைத்து வருந்தலாம் மற்றும் அது யாரால் வருகிறதோ அவர்களை வெறுக்கலாம். இன்னொன்று, துன்பங்களின் பின்னணியில் தனது அகந்தையை வெறுமையாக்கலாம். இவ்வாறு நமது அகந்தையை, அதாவது நமது சுயத்தை வெறுமையாக்கும் போது நமக்குள்ளே மறைந்திருக்கின்ற கடவுளின் சாயல் தானாகவே வெளிப்பட ஆரம்பிக்கிறது. இவ்வாறு கடவுளின் சாயல் நம் வழியாக வெளிப்படுவதே நாம் நிறைவுள்ளவர்களாக மாறுவது என்பது. எனவே வாழ்வின் நிறைவு என்பது நிறைய காரியங்களை, பொருளாதாரத்தை சேர்ப்பதால் வருவது அல்ல, மாறாக நமது சுயத்தை இழப்பதால் வருவது. எனவேதான் ஒரு கிழக்கத்திய ஆன்மீக வாக்கியம் இவ்வாறு சொல்லுகிறது: இறப்பிற்கு முன்பாக இறக்கின்ற மனிதர் பேரானந்தத்தை அனுபவிக்கின்றனர். இதுவே அந்த வாக்கியம். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் தூய்மையாக்குபவர் தூய்மையாக்கப்படுவோர் அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே என்று நாம் வாசிக்கின்ற வார்த்தைகள் கவனிக்கத்தக்கவை. அதாவது நம்மை தூய்மையாக்குகின்ற இயேசுவும் தூய்மையாக்கப்படுகின்ற மனிதர்களாகிய நாமும் ஒரே உயிர் முதலை கொண்டிருக்கின்றோம். அதாவது ஒரே ஊற்றிலிருந்து, தந்தையிடமிருந்து வருகிறோம் என்கிறார் எபிரேய நூலாசிரியர். நம்மை வெறுமையாக்குவதன் மூலம், நம்முடைய அகந்தை மாணவத்தையும் காலி செய்வதன் மூலம் மட்டுமே அந்த உயிர் முதலை நாம் அனுபவிக்க முடியும். அதன் வழியாக இயேசு வாழ்ந்த அதே வாழ்வை நாமும் வாழ முடியும். அப்படிப்பட்ட வாழ்வு மட்டுமே நம் நமக்கு நிறைவை கொண்டு வரும். ஜபம். இறைவா, எந்த அளவிற்கு எங்களது சுயத்தை வெறுமையாக்குகின்றோமோ அந்த அளவிற்கு நாங்கள் நிறைவை அனுபவிக்கின்றோம் என்னும் உண்மையை உணர வரம் தாரும். ஆமேன்.
இயேசு உமது நாமம் எனக்கு வாழ்வை தந்தது. இயேசு உமது நாமம் எனக்கு மகிழ்வை தந்தது. இயேசு உமது நாமம் எனக்கு வாழ்வை தந்தது. இயேசு உமது நாமம் எனக்கு மகிழ்வை தந்தது. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவே. இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பே. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவேன். இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பேன். பேய்கள் நடுங்கும் அற்புதமான இயேசு நாமமன்றோ. நோய்கள் தீர மருந்தாய் மாறும் நலத்தின் நாமமன்றோ. பேய்கள் நடுங்கும் அற்புதமான இயேசு நாமமன்றோ. நோய்கள் தீர மருந்தாய் மாறும் நலத்தின் நாமமன்றோ. பாவம் போக்கும் மன்னிப்பு வழங்கும் இரக்க நாமமன்றோ. புனித வாழ்வை கொடுத்து மகிழும் புனித நாமமன்றோ. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவேன். இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பேன். முடவர் நடக்க சக்தியை நல்கும் இயேசு நாமமன்றோ, குருடர் கண்ணை திறக்க வைக்கும் ஒளியின் நாமமன்றோ. முடவர் நடக்க சக்தியை நல்கும் இயேசு நாமமன்றோ, குருடர் கண்ணை திறக்க வைக்கும் ஒளியின் நாமமன்றோ. சிறையில் இருப்போர் விடுதலை பெற மீட்பின் நாமமன்றோ. உரிமை வாழ்வை அளிக்க வந்த உன்னத நாமமன்றோ. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவேன். இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பேன். இயேசு உமது நாமம் எனக்கு வாழ்வை தந்தது. இயேசு உமது நாமம் எனக்கு மகிழ்வை தந்தது. இயேசு நாமத்தை போற்றிப் பாடுவேன். இயேசு நாமத்தை சுவைத்து அனுபவிப்பேன்.